வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில்வர் பீச், கடலூரில் இருக்கக்கூடிய சில்வர் பீச்சை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வானம் கடலை தொடும் காட்சி வந்து ஒரு பணிவான ஒரு அனுபவமாகத்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனதிற்கு வந்து இதமாகவும் இருக்கிறது. அதாவது இந்த சில்வர் பீச் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரையில் உள்ளது மற்றும் நகரத்தின் சலசலப்புகளால் வந்து பாதிக்கப்படாதுன்னு சொல்லலாம். ஐம்பது கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை வந்து ஆசியாவிலே மிக நீளமானதா மற்றும் பார்த்தீங்கன்னா கோரமண்டல கடற்கரையில் வந்து இரண்டாவது நீளமானதா. சில்வர் பீச்சின் வந்து வரலாற்று முக்கியத்துவம் வந்து பிரித்தானிய பேரரசால் வந்து கட்டப்பட்ட மூன்று குறிப்பிடத்தக்க கோட்டைகளில் ஒன்றான செயின்ட் டேவிட் கோட்டையின் மூலம் வந்து பிரதிபலிக்கிறதா. பல்லவர்கள் மற்றும் இடைக்கால சோழர்கள் ஆட்சியில வந்து இருந்த போதும் கடலூர் ஒரு குறிப்பிடத்தக்க நகரமாக இருந்ததாம். கடற்கரையில வந்து அலைகள் மீதானவை நீச்சலுக்கு வந்து ஏற்றது. இருப்பினும் வந்து கரைகளில் வந்து நண்டுகள் தவிர்க்கப்பட வேண்டுமாம். கடற்கரையில வந்து சூரிய உதயம் வந்து ஒவ்வொரு கடற்கரை காதலர்களுக்கும் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு அனுபவமாகத்தான் இருக்கிறது. அரசாங்கத்தின் சுற்றுலாத்துறையை வந்து வலுவாக ஊக்குவித்ததன் விளைவாகத்தான் சில கடற்கரை வந்து ஓய்வு விடுதிகள் கடற்கரை அருகாமையில முளைக்க தொடங்கினதுன்னு சொல்லலாம். அதாவது முதன்மையாக ஒரு மீன்பிடி துறைமுகமாக இருந்தாலும் சிப்காட் நிறுவப்பட்டதிலே இருந்து இன்று நகரம் பல ரசாயன மற்றும் மருந்து தொழில்களை வந்து கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஆசிய சுனாமி சில்வர் பீச் கடற்கரையை வந்து தாக்கியது. நாகப்பட்டினத்திற்கு அடுத்தபடியாக தான் தமிழ்நாட்டில் மிக கடுமையாக வந்து பாதிக்கப்பட்ட இரண்டாவது பகுதியாகத்தான் இது இருக்கிறது. பெரியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு கலை கல்லூரி சில்வர் பீச் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் கோடைக்கால நிகழ்வுகளை வந்து நடத்துகிறதாம். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில்வர் பீச்சை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.